ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அடுத்த நிலையை சொல்கிறேன். இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி பார்த்தா போயிட்டான் இல்லைங்களா? அந்த பர்சன் போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்தேன். ஃபோனில் இல்லை, ஃபோன் வந்துச்சு. நைட்டு என்னோடய அம்மா கிட்டே நான் படம் பார்க்க போகிறதா போய் சொல்லியிருந்தேன். எங்கே போயிருந்தேன் எங்கே போயிருந்தேன்னு கேட்டாங்க, திட்டினாங்க, சத்தம் போட்டாங்க அப்படின்லாம் சொல்லி நிறையா சொன்னாப்புல. அப்புறம் ஃபோனை எடுக்க மாட்டேன்ட்டாப்புல. சரின்னு எனக்கும் ரொம்ப வெறுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 மாதமாக தனியாக இருந்து கெஞ்சி அழுது ரொம்ப மனசு பாரமாக இருந்தது, அழுக முடியல. அப்போது எனக்கு ஒரு 22 ஏஜ் இருக்கும். இப்படி இப்படி நம்ம செஞ்சுட்டோமே, இவ்வளோ தவறுகள் செஞ்சு இதை மாதிரி போயாச்சே அப்படின்னு சொல்லி நான் செஞ்ச தவறுகள், நானும் எய்த்து பேசினது, இந்த மாதிரிலாம் பேசினது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்துலேயும் சரி யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, நான் குடும்பம் ஏன் அவங்க அம்மாவே அடிக்கடி என்னை குடும்பம் நடத்துகிறத பார்த்துட்டு அவ்வளோ ஒரு பெருமையாக பேசுவாங்க. புள்ள தான் சரியில்லை, மருமவ நல்லா இருந்தது அப்படின்னு இப்படிலாம் பேசுவாங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் அவங்க எனக்கு ஒரு சில சமத்து விஷயங்கள், சமைக்கிற விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் அவங்க தான். அப்போது அந்த மாதிரிலாம் நான் மட்டும்தான் பணம் காசு சேர்க்கணும், நல்லா வரணும், முன்னேறி வரணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, நம்மளோட காசை வச்சு நம்ம முன்னேறி வரணும், நம்ம இப்படி வந்தாலும் நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. எந்த ஒரு பொண்ணுமே நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்க எதிர்காலத்தில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுங்கிறதுனால பிள்ளைங்களுக்காக எப்படிப்பட்ட நிலையவும் எந்த நிலையவும் எந்த ஒரு பெண்ணும் ஏற்றுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். அப்படி இல்லாமல் நான் ரொம்ப மனபாரத்தோட ரொம்ப கெஞ்சி பார்த்துனது போனது எல்லாமே எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்தது. சரி போ, அதோட விட்டாச்சு, இனிமேல் அவங்க பொறுப்பு. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வருஷம் அப்படி தான் வாழ்க்கை போணுச்சு. கேட்டால் அவங்க வக்கீலை அழைச்சிட்டு வர்றதும், டிவோர்ஸ் கொடுக்குறதும், டிவோர்ஸ் வேணும்னா ரேஷன் கார்டை கேட்டேன், எல்ஐசி பாண்டை கேட்டேன், இது எல்லாம் வேணும்னா 10, 15,000 20,000 பணம் கொடுன்னாங்க. பணமும் வாங்கிக்கிட்டாங்க, ரேஷன் கார்டை வாங்கிக்கிட்டாங்க, எல்ஐசி கட்டின ஏஜென்ட் இதை வாங்கிட்டாங்க, பிளேஸ்க்கு கட்டின இதை வாங்கிட்டாங்க. அப்புறம் நான் இருந்து இருந்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முடியல, கெஞ்ச முடியல பிள்ளைங்களுக்காக. ஏன்னா அந்த ஒரு லவ் கண்ணை மறைச்சிருச்சு. அதனால் நானும் கோர்ட்டில் டிவோர்ஸ்க்கு ஓகேன்னு சொல்லி அப்ளை பண்ணிவிட்டு, எனக்கு என் குழந்த இருந்தால் போதும், என் குழந்தைய எப்பயும் பார்க்க வரக்கூடாது, போகக்கூடாது, எனக்கு என் குழந்தைய நான் வளர்ப்பேன் அப்படின்னாங்க. இல்லை குழந்தைய பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அது பொம்பளை பிள்ளை, பார்த்தா பார்க்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பையிலேருந்து என் குழந்தைய நான் தான் படிக்க வச்சேன். பிரிஞ்சு போயாச்சு, டிவோர்ஸ் கொடுத்தாச்சு, லைஃப்பில் பிரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் என்னோடய அம்மா வீட்டில், என்ன நான் தனியாக அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் அந்த கொட்டாயில். அப்போது அம்மா கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு நான் என்னோடய வீட்டில் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். லைஃப்லேயும் அந்த ஒரு பேபியோட ஹஸ்பண்ட் பிரிஞ்சு வாழா வெட்டியா என்னோடய அம்மா வீட்டில் பக்கத்தில் ஏதோ சாப்பிட்றதும் வேலைக்கு போகிறதும், எனக்குள்ளே எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்துச்சு. என்னோடய வயசு அப்போ 22 தான். அதுக்கப்புறம் அடுத்த நிலையில் சொல்கிறேன் friends. Tata, bye, see you.